டெய்லியும் ஒரே மாதிரி சமைச்சு போர் அடிக்குதா? அப்போ சிம்பிளாக தக்காளி வச்சு thakkali sadam வீடே மணக்கும் பிரியாணி சுவையில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
அதுக்கு தேவையான பொருட்கள் பிரியாணியில் ஏலக்காய், பட்டை, லவங்கம். நாங்கள் ஏலக்காய் எடுத்துக்கல, உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, அது கொஞ்சம் வாசமாக இருக்கும். சோம்பு, சீரகம், பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தக்காளி பழம் ஒரு அஞ்சு, அதையும் நல்லா கழுவிட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் கீரி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை. எப்பயுமே நம்ம இஞ்சி பூண்டு கூட கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கிட்டோம்னா அந்த வாசனை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். குக்கர் வச்சு குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் விட்டு அது கூடவே நெய்யும் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அது நல்லா சூடானதுக்கப்புறம் பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், சோம்பு, சீரகம், அப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கிற ரெண்டு பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது வதங்கினதுக்கப்புறம் அது கூடவே கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கு வதங்கிச்சு. அது கூட நம்ம எடுத்து வச்சுக்கிற தக்காளியை போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கட்டும். அதுக்கு கல்லுப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, சீக்கிரமாக வதங்கும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் சேர்த்து அது கூட நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பச்சை வாசம் போனதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், இரண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துக்கிறோம். ஒரு டம்ளருக்கு நாங்கள் வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்ப்போம். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு காரம் பார்த்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் தான் அரிசி வெந்து சாப்பாடு ஆனதுக்கப்புறம் நல்லாயிருக்கும்.
அரிசி போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் உப்பு காரம் பத்தலைன்னா பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலாம். அதை நல்லா கிளறி விட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு விசில் வந்தால் போதும். வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு விசில் நல்லா அடங்கினதுக்கப்புறம் திறந்து கிளறி விட்டால் உதிரியான தக்காளி சாப்பாடு ரெடி ஆயிரும். நல்லா உதிரியாக குழையாத அடி பிடிக்காத thakkali sadam ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.